வணக்கம். நடிகர் விஜயோட மக்கள் சந்திப்புல கரூர்ல 42 பேர் மரணம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட 5 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த 5 மனுக்களும் நேற்று விசாரணைக்கு வந்தது. இந்த மனுவோட சாராம்சம் என்ன அப்படின்னா, சிறப்பு புலனாய்வு குழுவை வரவேற்கிறோம், ஆனால் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தான் அதுக்கு தலைமை தாங்கணும் அப்படின்றது ஒன்று. சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகள் ஏற்கனவே விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி இப்படி ஒரு வழக்கை எடுத்து வாண்டடா விசாரிச்சு நடிகர் விஜய் தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்கலாம், அவருக்கு தலைமை பண்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு எப்படி சொல்லலாம், அதை ரத்து பண்ணணும் அப்படின்றது ஒரு வழக்கு. சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு எதிரானது ஒரு மனு, சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்களுக்கு எதிரானது ஒரு மனு. இதுதான் பிரதானம் அந்த வழக்குகளோட நோக்கம். இந்த வழக்கில் கருத்து தமிழ்நாடு அரசு வழக்கறிஞராக ஆஜரானவர் அபிஷேக் சிங்கி, வில்சன் போன்றவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், தவெக தரப்பினராக பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையோட தகப்பன், அதாவது அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த தாயை விட்டு விட்டு விலகி சென்று விட்ட ஒரு தகப்பன் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் 9 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதுல நஷ்டஈடு பணத்துக்காக சேர்ந்த ஒருவர் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்குல தவெக சார்பில் ஆஜராயிருக்கிறார். அவரு கேட்டிருக்கிறாரு என் குழந்தையின் மரணத்துக்கு தமிழ்நாடு அரசு பதில் சொல்ல வேண்டும், அதாவது நடிகர் விஜயை பார்க்க சென்ற என் மகனை தமிழ்நாடு அரசு பாதுகாக்கவில்லை, தமிழ்நாடு போலீஸ் பாதுகாக்கவில்லை அப்படின்ற ஒரு கருத்தை எல்லாம் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு பாதிக்கப்பட்டவருடைய தங்கையோ உறவினரோ இன்னொரு கருத்தை தெரிவிக்க, இப்படி ஏராளமான வெவ்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாலும் அதுல ரொம்ப முக்கியமா சொல்லப்பட்ட ஒரு கருத்து காவல்துறை அறிவுறுத்தலின் பேரில் தான் நடிகர் விஜய் அங்கிருந்து வெளியேறினார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. ஆனால் இந்த கருத்தை கிட்டத்தட்ட 10-15 நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் போய் தவெகவினர் தெரிவித்திருக்கிறார். இந்த 16 நாட்கள் என்ன நடந்தது அப்படின்றது ரொம்ப முக்கியம். காரணம், போலீசார் அறிவுறுத்தலின் பேரில் தான் நடிகர் விஜய் வெளியேறினார் என்று இவ்வளவு நாளைக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கக்கூடிய தவெகவுடைய வழக்கறிஞர்கள் அது ஒரு பக்கம். 16 நாட்கள் துக்கம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவுடைய இது ஒரு பக்கம். இந்த 16 நாட்களும் ரொம்ப முக்கியமானது. இந்த 16 நாட்களிலும் எங்குமே தாவேக்காரங்களோ நடிகர் விஜயோ ஆதவ் அர்ஜுனாவோ போலீசார் சொல்லிதான் நாங்க அங்கிருந்து வெளியேறணும்னு சொல்லல. மாறாக அந்த சம்பவம் நடந்த 3வது நாளைக்கு பிறகு நடிகர் விஜய் ஒரு நல்ல மேக்கப் எல்லாம் போட்டுட்டு கிளிசரின்லாம் போட்டுட்டு ரொம்ப சோகமா அழுகிற டோன்ல ஒரு வீடியோ வெளியிட்டார் இல்லையா? அந்த வீடியோவில் அவரு ஒப்புதல் வாக்கு மூலமாக ஒன்றை மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறார். நான் அங்கு இருந்தால் மேலும் மேலும் அசம்பாவிதம் ஏதாவது நடந்துவிடக்கூடாது என்பதால் தான் அங்கிருந்து நான் வெளியேறினேன். சிஎம் சார் என்ன வேணா கைது பண்ணுங்க, என் ஆட்களை விட்டுருங்கன்னு பஞ்சு டயலாக் பேசினார்ல, அந்த வீடியோவில் இதுவே இருக்கு. அதாவது நானாக தான் அங்கேருந்து வெளியேறினேன், போலீஸ்காரங்க என்ன வெளியேற்றலை அப்படின்றது அவரோட வாக்குமூலத்திலே இருக்கு. சரி, தாவேக்காவோட ஆதவ் அர்ஜுனா ஏதாவது இது பற்றி எங்கேயாவது பதிவு பண்ணியிருக்கிறார் அப்படின்னா அவரும் பதிவு பண்ணல. அவர் கலவரத்தை தூண்டும் விதமாக ஒரு பதிவை போட்டுட்டு அதுக்கு பிறகு எஸ்கேப் ஆகி ஓடிட்டாரு. அந்த வழக்கும் உச்ச நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டு, ஒரு பேரண்ட் கேட்கிறாருல்ல, என் பிள்ளைய பாதுகாக்க தவறிடுச்சு அப்படின்ட்டு. அரசாங்கமும் சரி, தவெக தலைமையும் சரி, குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்களை கூட்டிட்டு வராதீங்க, பெண்களை கூட்டிட்டு வராங்கதுங்க, முதியவர்களை கூட்டிட்டு வராதீங்கன்னு எவ்வளவோ விதிமுறைகளை காவல்துறைகள் போடுறாங்க. இந்த காவல்துறையினர் போடக்கூடிய எந்த விதிமுறைகளையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். என் தலைவர், என் நடிகன், என் நடிகனை நாங்கள் பார்க்க போவோம். இந்த சம்பவத்தில் நிறைய குழந்தைகள் இறந்திருக்காங்க. அவங்கள நான் குற்றம் சொல்ல மாட்டேன். அதாவது ஒரு 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க அந்த அறியாமையில் ஒரு நடிகரை பிடிக்கும், அந்த நடிகரை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மோகத்தில் அந்த பிள்ளைகள் வந்து போகிறாங்க. போன இடத்துல ஏதோ மிதிப்பட்டு இறந்துட்டாங்க. அது பரிதாபத்துக்குரியது, இரக்கத்துக்குரியது. வாழ வேண்டிய வயசுல வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்றது நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் அரசோ காவல்துறையோ மற்றவங்களோ இந்த கூட்டங்களுக்கு இப்படி போகாதீங்க அப்படின்னு இவ்வளவு சொன்ன பிறகும் சின்ன சின்ன குழந்தைகளையெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்களே, 40 வயசு 50 வயசு உள்ள ஆட்கள், இவங்களை என்ன சொல்றது? இவங்க குற்றவாளிகள் கிடையாதா? இவங்களுக்கு மக்கள் வரிப்பணத்துல இருந்து 10 லட்சம் 20 லட்சம் அரசுகள் நஷ்ட ஈடு கொடுக்குறாங்களே, அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க வேடிக்கை தான் பார்க்கணுமா? கருத்து எதுவும் சொல்லக்கூடாதா? எவ்வளவு அநியாயம்! நீ பாட்டுக்கு ஒரு குழந்தைய யாருக்கிட்டையும் சொல்லாம தூக்கிட்டு போய் கூட்ட நெரிசல்ல போய் சிக்கி அந்த குழந்தைய சாகடிப்பீங்க. அதுக்கு பிறகு போய் வந்து போலீஸ் எங்களை பாதுகாக்கவில்லை, அரசு எங்களை பாதுகாக்கவில்லை அப்படின்னா கொஞ்சமாவது அறிவை பயன்படுத்தி யோசிக்க மாட்டீங்களா? இந்த கூட்டத்துக்கு இப்படி போகாதீங்கன்னு தானே படிச்சு படிச்சு சொல்றாங்க. அப்படி எதுக்கு குழந்தைகளை கூட்டிட்டு போறீங்க? பார்த்தா நான் முதல் வீடியோவிலே இதை பத்தி பேசியிருந்தேன். ஒவ்வொரு கிராமத்துலையும் அந்த விஜய் ரசிகர் மன்றத்தின் நிர்வாகிகள் ஒவ்வொரு கிராமத்துலையும் போய் 2 வேன் 3 வேனையும் நிறுத்தி அந்த ஊர் ஃபுல்லாக ஸ்பீக்கரில் nadigar vijay திருச்சி வருகிறார், நடிகர் விஜயை பார்க்கறதுக்கு வாங்க, nadigar vijay karur வருகிறார், நாகப்பட்டினம் வருகிறார், வாருங்கள் வாருங்கள்னு அந்த நடிகர் விஜயை பார்க்கறதுக்கு இலவசமாக கூட்டிட்டு போகிறாங்க, பிரியாணி கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்படின்ன உடனே அந்த கிராமத்து ஜனங்கள் எப்படியாவது நடிகரை பாத்திரணும் அப்படின்ட்டு அந்த வேனில் ஏறி சார சாரையாக கூட்டம் கூட அப்படி மடிந்தவர்கள் தான் இவர்கள். அறியாமையில் வந்து குழந்தைகளை கூட்டிட்டு வந்து ஒரு ஒரு பொறுப்பு இல்லாமல் அப்படி கொல்ல கொடுத்தவர்கள் தான் நெரிசலில் சிக்கி இவர்கள். இதற்கு காரணம் காவல்துறையோ அரசோ போலீஸோ அல்ல. இதற்கு முழு காரணமும் நடிகர் விஜய்.
அதை நேற்றே நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் தெரிவித்தும் இருக்கிறார்கள். உங்களுடைய தாமதமான நடவடிக்கை, நீங்க எவ்வளவு பேர் என்ன வேணாலும் சொல்லலாம், இந்த நெரிசலுக்கு முழு காரணமும் விஜய் தாமதமாக வந்தது. இதை நாம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதுதான் உண்மை. இதை வந்து நீங்க ஒரு இடத்துல சொல்லாம விட்டீங்க அப்படின்னா சிக்கலாயிடும். ஆக மொத்தத்தில் நேற்று தமிழக வெற்றி கழகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை அடுத்த ஒரு மாதத்துக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்களே தவிர எந்த விதமான உத்தரவுகளையும் வந்து நீதிமன்றம் வந்து பிறப்பிக்கவில்லை. இது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு தற்காலிகமாக கிடைத்த வெற்றி தான். இதுல ரெண்டு விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஒன்று, ஆதவ் அர்ஜுனா சொல்ல 16 நாட்கள் துக்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருப்பதாக ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார் அல்லவா? இந்த 16 நாளும் அவங்க துக்கம் என்ன கடைபிடிச்சாங்க? ஃபுல்லா வீடியோ மூணாவது நாள் மேக்கப் போட்டுட்டு ஒரு வீடியோ போட்டார் சோகமா ஒரு செட்டில் வச்சு. அதுக்கு பிறகு ஒரு வீடியோ கால் பேசினேன்னு எங்கேயோ ஒரு செட்டு போட்டு அந்த செட்டில் இருந்து அவர் வீடியோ கால் பேசி அதுக்கு நிறைய ஃபோட்டோ ஷூட் எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது ஒன்று. இன்னொன்று, ஆதவ் அர்ஜுனா டெல்லி சென்றார். அன்னைக்கு ஊடகங்கள்ல வந்த செய்தி என்ன? விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்பதற்காக ஆதவ் அர்ஜுனா டெல்லி செல்கிறார். துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்காகவா டெல்லி போனாருன்னு சொன்னாங்க. அங்க போய் ஸ்டார் ஹோட்டல்ல ரொம்ப ஜாலியா இருந்துட்டு துக்கம் அனுஷ்டிச்சுட்டு அவரு வராரு. இதுதான் தவெக கட்சியினர் துக்கத்தை அனுசரித்த ஒரு நிகழ்வு. நிறைய தவெக கட்சிக்காரங்க வீடியோ போட்டாங்க, ஏய் இதெல்லாம் ஒரு மேட்ரா, எங்க தலைவர் எப்படி வருவார் தெரியுமா அப்படின்ட்டு. இதுவா துக்கத்தை, ஒரு துக்கத்தை வந்து கடைபிடிக்கிறது? இப்படியா ஒரு கட்சி கடைபிடிப்பாங்க? ஒரு கட்சியின் மூத்த தலைவரோ கட்சியோட தொண்டர்களோ இறந்து விட்டால் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கும், அந்த கட்சியின் நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்படும். ஆனால் தவெகவோட எந்த நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்படலை. அவங்க வந்து வீடியோ கால்லாம் இப்போ பேசக்கூடாது. ஆக்சுவலாக துக்கம் நினைச்சா எதுவுமே செய்யக்கூடாது, ரொம்ப ஒரு அமைதியாக இருக்கணும். அமைதி என்பது மட்டும்தான் அந்த இறந்து போனவங்களுக்கு செய்யக்கூடிய அஞ்சலி. இவங்க அமைதியாகவே இருக்கல, இவங்க போக வர போயிட்டு இருந்தாங்க, ஃப்ளைட்டில் பறந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ப்ரெஸ்ஸுக்கிட்ட இவங்க எதுவுமே துக்கம் அனுசரிக்கல. இவங்களோட வேலைகள் ரொட்டீனாக நடந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது மட்டும் நான் விரைவில் பேசுவேன், இப்போ நான் பேசக்கூடாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் தவெகவுடைய செய்திகள் என்று சொல்கிறார்கள், விளையாட்டு போட்டிக்கு செல்கிறார் என்று சொல்லப்படுகிறது, விஜய் விரைவில் கரூர் செல்வார் என்று சொல்லப்படுகிறது, இப்படியா வரும். இந்த செய்தியை கொடுக்கறது யார்? தொலைக்காட்சிகளுக்கு தாவேக்காரங்க தான் கொடுக்குறாங்க. தவெக கொடுக்காம அவங்க கற்பனையா டைப் பண்ண முடியுமா? எல்லா நியூஸ் ரூம்களிலும் தவெகவோட IT wing ஆக்டிவாக தான் செயல்பட்டு இருக்காங்க, செய்திகளை ஆக்டிவாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவா துக்கம் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு நிலைமை? ஸோ அந்த 16 நாட்கள், இந்த 16 நாட்களில் இவர்கள் செய்தவை இந்த இறந்து போன 42 உயிர்களுக்கும் மிகப்பெரிய அவமரியாதையை நடிகர் விஜயும் அவரோட ஆட்களும் தாவேக்காரங்களும் இழைத்திருக்காங்க. இதுதான் வந்து உண்மை.
என்ன இந்த 16 நாட்களும் அவங்க சோகமாக இருந்தாங்க, சாப்பிடா, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? ஏசி ரூமில் ரூமை பூட்டிக்கிட்டு உட்காந்து கோவி கோவி அழுதுகிட்டு இருந்தீங்களா? கதறி கதறி அழுதுகிட்டு இருந்தீங்களா? இதை நம்புறபடியா இருக்கு? நீங்கள்லாம் நடிகர்கள். ஆதவ் அர்ஜுனா 16 நாள் சாப்பிடாத ஆள் மாதிரியா இருக்கிறாரு? இல்லையே. செம ஜாலியாக அங்கே போய் லாட்ஜில் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு இருந்துட்டு அப்புறம் இங்கே வந்து ரொம்ப சோகமாக மைக்கு முன்னால் நடிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் மக்கள் முதல்ல நம்ம நம்பணும். ஏன்னா இந்த விஷயத்தில் நடிகர் விஜய் பொதுமக்கள் யாருமே வந்து நம்பலை அப்படின்றது வெளிப்படையாக வந்து தெரிய வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தமிழ்நாடு அரசு நடிகர் விஜய் விஷயத்துல ஒரு மிக நிதானமான ஒரு பொறுப்பான அணுகுமுறையை வந்து கொண்டிருக்கிறத நாம பார்க்குறோம். ஆரம்பத்தில் கூட நான் கூட சொன்னேன், நடிகர் விஜயை கைது பண்ணணும். நடிகர் விஜயை கைது செய்யாவிட்டாலும் ஆதவ் அர்ஜுனா, புஜ்ஜி ஆனந்த் போன்ற அந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பாளர்களை கைது செய்து அவங்கள ஒன்றிணைய விடாமல் அவங்கள விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்ட்டு. ஆனால் அப்படி எதுவுமே செய்யலை. எந்த ஒரு நிகழ்வுலையுமே பேசிக்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கையை கூட பேசிக்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் நீதிமன்ற உத்தரவின் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கே தவிர மிக ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு தீவிரமான ஒரு நடவடிக்கையை நடிகர் விஜய் மீது தமிழ்நாடு அரசு எடுக்கவில்லை. அது நடிகர் விஜய்க்கு உங்களுக்கு எதுவும் நெருக்கடி எதுவும் இல்லை, நீங்க ரொம்ப ஆவேசப்பட்டு அந்த பாஜகவுடைய எலிவலைக்குள்ள போய் சிக்கிடாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஆனால் நடிகர் விஜய் இதை எப்படி எடுத்துப்பாரு? தமிழ்நாடு அரசு நம்மளுக்கு எந்த நெருக்கடியும் கொடுக்கல, பெரிய நெருக்கடின்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இவனுங்களா போய் தலைமறைவா இருந்துட்டு இருக்காங்க. புஜ்ஜி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனா டெல்லியில போய் இருந்துட்டு மறுபடி கைது செய்ய மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இங்க வந்துட்டாரு. அதுக்கிடையில அவர் அங்கே சில பிஜேபி தலைவர்களை எல்லாம் பார்த்து பேசி ஒரு டையை போட்டு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இங்க அதிமுக லெவல்லையும் விஜய் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் ஏன் தமிழ்நாடு அரசு உங்களை துரத்துதா? தமிழ்நாடு அரசு உங்களை வேட்டையாட போகுதா? அப்படி எதுவுமே நடவடிக்கையே இல்லையே உங்க மேல. நடவடிக்கை இல்லாதப்போ ஏன் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் அஞ்சு நடுங்கி? ஏன் இப்படி வந்து பாஜகவுடைய எலி வலைக்குள் போய் தலையை கொடுக்கிறீர்கள்? அப்படி கொடுப்பது நீங்கள் மீள முடியாத ஒரு பேராபத்துக்குள் போகும் என்பது உங்களுக்கு தெரியவில்லையா? ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரே நோக்கம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அதற்கு விஜயை ஒரு கருவியாக அவர் பயன்படுத்த முனைகிறார். விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவரு அரசியல் கட்சியா தனியா நின்று அல்லது அவரு தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு அவரு வந்து ஆட்சியவே நாளைக்கு பிடிக்கலாம், முதல்வர் ஆகலாம், அது வேற விஷயம். ஆனா குறிப்பிட்ட ஒரு கட்சியை திமுகவை எதிர்க்காதவர் ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு திமுக தான் தன்னுடைய எதிரி என்பது போல ஒரு வேட்டை நாய் போல திமுக மேல பாய காத்திருப்பதும், திமுக அவர்கள் மீது ஒரு நிதானமான அணுகுமுறையை கொண்டிருப்பதும் ஆழ்ந்து யோசிக்கத்தக்கது. இதையெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு விஜய்க்கு நாலேஜ் இருந்தால் அவருக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கு. இல்லை என்றால் எத்தனையோ பேர் திமுகவை வீழ்த்துறதுக்காக வந்து அழிந்து போனார்களோ, அரசியல் ரீதியா சொல்றேன், அழிந்து போனார்களோ, அப்படி அரசியல் ரீதியாக விஜயும் அனிகிலேட் செய்யப்படுவார் நிச்சயமாக. இதுதான் நடக்கும். வணக்கம்.